கல் நன்றாக இருக்கிறதே, நீலக்கலரில் இருக்கிறதே, ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்குமா என்று கேட்டார். விற்காமல் தகப்பனிடத்திலே வந்து சொன்னார், இதை ஐநூறுக்கு கேட்கிறார்கள். அப்படியா, விட்டு விடு, நாளை காலை ஜவுளி கடைக்கு முன்னால் போய் நில். ஜவுளி கடைக்கு முன்னால், பெண்களின் ஜவுளி கடைக்கு முன்னால் போய் நிற்கிறார். அங்கு வந்த ஒரு பெண்மணி தன்னுடைய ஜாக்கெட்டில் இந்த கல்லை வைத்தால் நன்றாக இருக்குமே என்று இது ஐயாயிரத்திற்கு கிடைக்குமா என்று கேட்டார். பாப்பாவிடத்திலே சென்று நேற்று ஐநூறு என்றார்கள், இன்றைக்கு ஐயாயிரம் என்கிறார்கள், புரியவில்லையே. தகப்பன் சொன்னார், நாளைக்கு வெள்ளிக்கடைக்கு முன்னால் போய் நில் என்றார். வெள்ளி வியாபாரம் செய்கிற கடைக்கு முன்னால் கல்லை வைத்துக் கொண்டு நிற்க அந்த வெள்ளி வியாபாரி பார்த்துவிட்டு சொன்னார், கல் நன்றாக இருக்கிறதே, இது ஐம்பதாயிரத்திற்கு கிடைக்குமா என்றார். நேற்று ஐயாயிரம், இன்றைக்கு ஐம்பதாயிரமா? மறுநாள் தகப்பனார் சொன்னார், இந்த கல்லை எடுத்து கொண்டு போய் தங்க நகை கடைக்கு முன்னால் நில் என்றார். தங்க நகை கடைக்காரர் பார்க்கிறார், கல் அழகாக இருக்கிறதே, அற்புதமாக இருக்கிறதே, தம்பி இது யாருடையது, ஒரு ஐந்து லட்சத்திற்கு கிடைக்குமா என்றார். பையனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தகப்பனிடத்திலே வந்து சொல்லுகிறார், நாளைக்கு வைர வியாபாரிகள் இருக்கிற இடத்திலே போய் நில் என்று சொல்ல, வைர வியாபாரிகள் நிறைந்திருக்கிற இடத்திலே போய் நிற்கிறார். அந்த கல் வைத்து பார்க்கிற போது ஒரு வைர வியாபாரி பார்த்தார், இது காஷ்மீர் நீளமாயிற்றே, இது காஷ்மீர் நீளமாயிற்றே, இதை ஐந்து கோடிக்கு உன் தகப்பனார் தருவாரா? தகப்பனாரிடத்திலே வந்து சொல்லுகிற போது சொன்னார், இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கை. யாரோடு சேர்ந்திருக்கிறோமோ அதை பொறுத்து மதிப்பதிகம். இந்த ஹிதாயத்துல்லா ஹாஜியினுடைய தகப்பனார் ஒரு புக்கு கடையை துவங்கினார். ஆனால் தாயாரோ சொர்க்க கடையை துவங்கி வைத்திருக்கிறார். திஜாரத்துல் லன் தபூர், அழியாத வியாபாரம். பள்ளிகள் தான் வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் இதை விற்க முடியாது. லா யூரசு வலா யுஹபு, இல்லையா? யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, யாருக்கும் அன்பளிப்பு செய்ய முடியாது.
இறையான்குடி பள்ளிவாசல் திறப்பு விழாவில் மௌலவி அபுதாஹீர் ஹஜரத் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
அந்த அற்புதமான வேலையை நான் காண பல பள்ளிகள், எங்க ஊர்லயும் ஒரு பள்ளிக்கான ஒரு தொகை அவருடைய தொகை.
மாஷா அல்லாஹ், தொகுத்து அழகாக வழங்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் போதுமானவன். தொழுகை ஒன்றே காலுக்கு என்று அறிவிச்சிருக்காங்க.
அப்ப அந்த குடும்பத்தார்கள் அந்த தாய் வார்த்தெடுத்த வார்த்தை.
இப்போ பத்து நிமிஷம் தான் பேசுகிறாங்க. வாழ்த்துக்களுடன் நான் முபாரக்.